ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம் சார். வணக்கம் சார். இன்றைய தினத்தில் சில முக்கியமான செய்திகள் உங்களோட பேசலான்னு நினச்சேன் சார். முதல் செய்தியாக மொழிப்போர் தியாகிகளுக்கான வீர வணக்க நாள். இதில் இப்போ முதல்வர் MKStalin அந்த மொழிப்போர் தியாகிகள் தொடர்பாகவும் மொழிப்போர் சம்பந்தமாகவும் பல விஷயங்கள் பேசியிருக்காரு. முதல்ல மொழி போராட்டத்தை எப்படி பார்க்குறீங்க சார் நீங்கள்?
அந்த போராட்டங்கள் வந்து Tamil மொழியை சேர்ந்தவர்களால் மட்டும்தான் அன்று நடத்தப்பட்டது. இந்திக்கு எதிரான ஒரு போராட்டம்ங்கிறது. அந்த போராட்டம் வந்து பெரும்பாலும் Tamil சார்ந்ததாக, Tamil இனத்தின் பெருமைகள் குறைக்கப்பட்டு விடுகிறதோ என்ற அச்சத்தின் காரணமாக எழுந்தது. உதாரணமாக பாரதியார் வந்து வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணித்திரு நாடுன்னு பாடினார். ஏன்னா அன்னைக்கு வந்து பாரதம் என்ற ஒன்று ஒன்று திரண்டு எழுந்து வெள்ளையரை எதிர்த்து போராட வேண்டும் என்ற உணர்வு இருந்தது. ஆனால் விடுதலை அடைந்ததுக்கு அப்புறம் ஒரு காலத்தில் வணிகத்தினால் உலகையே ஆண்ட ஒரு இனம், திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குல் கடல் இவற்றோடும் பிறந்த தமிழோடு பிறந்தோம் என்று பாரதிதாசனால் மிக பெருமையாக பாடப்பெற்ற Tamil மொழியை தாய்மொழியாக கொண்ட ஓரினம் India என்ற ஒரு மாபெரும் தேசத்திற்குள் ஒடுங்கி இருக்கும் சிறு இனமாக மாறிவிடுமோ என்ற அச்சம் நிலவத் தொடங்கிய காலம் India வின் சுதந்திரத்திற்கு பின்னால். அதற்கு ஏற்றாற்போல் சில காரியங்களும் நிகழ்த்த பெற்றன. இந்தி பேசுபவர்கள் சில பேர் உடனடியாக இந்திய தேசிய மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று சொன்னது. அதற்கு திரு லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் முனைந்து செயல்படுத்த முயன்றது. இங்கிருந்த காங்கிரசுடைய பக்தவச்சலம் அரசு சற்று இன்சென்சிட்டிவாக அதில் நடந்து கொண்டது. இப்படி பல காரியங்கள் இருந்தன. எனவே Tamil உலகின் மிக மூத்த மொழிகளில் ஒன்று. அந்த மொழிக்கு இந்த நாட்டில், இந்த இந்திய திருநாட்டில் உரிய இடம் கிடைக்காமல் போகிறது. அது Tamil பேசுபவர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கப்படுகின்றார்கள். அதாவது இந்தி பேசாதோர் எல்லோருமே இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கப்படுகின்றார்கள். அவர்களில் தமிழர்களும் ஒரு இனம் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று, Tamil என்ற ஒரு மாபெரும் மொழிக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை இந்திய அரசு கொடுக்க மாட்டேன் என்கிறது அப்படிங்கிற இன்னொரு கோபம். இந்த ரெண்டு கோபமும் சேர்ந்துதான் அன்னைக்கு வந்து ஒரு பெரிய போராட்டம் உருவெடுத்தது. மாணவர்கள்லாம் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. இந்த தமிழக காவல்துறை வந்து இதை அடக்க முடியலைன்னு சொல்லி இராணுவத்தை கூப்பிட்டாங்க. துப்பாக்கி சூடு நடந்தது. பல பேர் வந்து உயிரிழந்தார்கள். இது பெரிய உணர்ச்சி பெருங்குவியலாக வந்து ஆயிடுச்சு அந்த காலத்தில். எனக்கு நல்ல நினைவு இருக்கு. என்னுடைய தோழர் ஒருவர் பேச்சு போட்டியில் எனக்கு எப்பயுமே எனக்கு எதிரான பேசுறதுக்கு ஒருவர் விருதுநகர் கல்லூரியில் படித்தார். நான் சிவகாசி கல்லூரியில் படிக்கும்போது இளங்கோவன் மிக அற்புதமான ஒரு பேச்சாளர். ஆனால் அவர் முதல்ல பேச்ச ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிப்பார், நம்ம எல்லாருக்கும் தெரியும், ராஜேந்திரன் ஒரு மாணவர் வந்து annamalai பல்கலைக்கழகத்தில் இந்தியர் போராட்டத்தில் நடந்த இதில் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார். போலீஸால் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டார். அல்லது போலீஸ் நடத்தின இதில் வந்து ஷூட்டிங்கில் வந்து அவர் இறந்து போயிட்டார். அன்னைக்கு வந்து நோக்கம் பார்த்து ஆளை பார்த்து சுடலை காவல்துறை வந்து. அப்போது அந்நேரம் வந்து அவர் சொன்ன பாடல் வந்து, என்னுடைய நண்பர் சொன்ன பாடல் என்னன்னா, செத்தாலும் உன்னை போல் சாக வேண்டும், செங்குருதி நெற்றியிலே கொட்ட வேண்டும், இத்தாரில் தமிழ்காக்க செத்தான் என்றே எனை ஊரார் புகழ் சொல்லி பாட வேண்டும், 10,000 கோடி மக்கள் உன்னை பாராட்டி வரலாற்றில் எழுத வேண்டும், முத்தே ராஜேந்திரனே துப்பாக்கிக்கு முதற்பலியாய் போனவனே வணக்கம் சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த கூட்டமே உணர்ச்சி பிளம்பா அவர் பேசுறதை கேட்டுக்கிட்டு நிற்பாங்க. நான் கூட அவர் கலாட்டா பண்ணுவேன், என்ன நீ வந்து இந்த மாதிரி வந்து எடுத்த எடுப்புலேயே சிக்ஸர் அடிக்கிற, என்னை பேசுறதுக்கே சான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிற, இந்த மாதிரி வந்து எல்லாரையும் உணர்ச்சி வசப்படுத்துறேன். ஆனால் மக்கள் உணர்ச்சி வசப்பட்டார்கள். அதுக்கப்புறம் இத்தனை ஆண்டுகள் கடந்து விட்டன. 1965க்கு அப்புறம் 35 + 24 59 ஆண்டுகள் கடந்து விட்டன. இந்திய எதிர்ப்பு போராட்டம்ங்கிறது பெரியார் காலத்திலே ஆரம்பிச்சது. 65ல் அது மிகப்பெரிய போராட்டமாக உருவெடுத்தது காரணம் லால் பகதூர் சாஸ்திரி இந்த தேதிக்கு அப்புறம் இந்தி வந்து ஆட்சி மொழியாக இருக்கும் அப்படின்னு சொன்னது. அதனால இப்ப இத்தனை வருஷம் கழிச்சு என்னாச்சு, economically Tamilians have been integrated with the rest of India to a very great extent. நம்ம வந்து வியாபாரத்தின் மூலம், வணிகத்தின் மூலம், பொருளாதாரத்தின் மூலம் இணைப்பு பாலங்கள் அநேகம் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. இப்போ இந்த இணைப்பு பாலங்கள் ஏற்படுவதற்கு ஆங்கிலம் வந்து ஒரு காமன் லாங்குவேஜா வந்து உதவுச்சு எல்லாரும் கூடயும். இன்னைக்கு என்ன ஆயிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, பயம் என்ன ஆகுதுன்னா, பொருளாதார ரீதியாக இந்தி பேசாத மாநிலங்கள் பாதிக்கப்படுமோங்கிற பயம் வந்ததுனால தான் நம்ம மட்டும் இல்லாமல் கர்நாடகம் இதை எதிர்த்து போராடுறாங்க. மகாராஷ்டிரத்தில் எதிர்ப்பு குரல் எழும்புது, இதுல வந்து மேற்கு வங்கத்தில் எதிர்ப்பு குரல் எழும்புது. இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, India வந்து ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. அந்த பன்முகத்தன்மை கொண்ட நாடு, அந்த பன்முகத்தன்மையை மதிக்காமல் செய்கின்ற எந்த ஒரு செயலும் எல்லோரிடமும் எதிர்ப்பை கிளப்பும். ஆக அன்னைக்கு வந்து மொழிப்போர் நடத்தினார்கள் என்றால், இன்று இந்தி திணிப்பை எதிர்த்து நடத்துவது உரிமை போர். ஒரு மொழிப்போர் மட்டுமல்ல, மொழிப்போரும் இருக்கிறது. தமிழர்கள்ட்ட தங்களுடைய மொழியிலிருந்து தமிழர்களை பிரிக்கவே முடியாது. அதனால வந்து முதல்வர் வந்து சொல்றது சரிதான். இங்க திணிக்க முயன்றால் அதற்கு எதிர்ப்பு கிளம்பும். ஆனா அந்த எதிர்ப்பு இனிமே Tamilnadu டில் மட்டும் இருக்காது, மற்ற மாநிலங்கள்லையும் இருக்கும். இதுல வந்து மெட்ரோ ரயிலில் வந்து போய் இந்தியில மட்டும் எழுதுனாங்கன்னு இந்தி எழுத்து அழிச்சுக்கிட்டு இருந்தாங்க பெங்களூர்ல. இதெல்லாம் கற்பனை கூட பண்ணி பார்த்துருக்க மாட்டோம் சில ஆண்டுகளுக்கு முன்னால். அதனால இனிமேல் ஒரு எதிர்ப்பு வந்தால், ஒரு திணிப்பு நடந்தால் அதற்கான எதிர்ப்பு என்பது Tamilnadu டில் மட்டும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன்.
முதல்வர் பேசும்போது இன்றும் பிரதமர் Modi இந்தியை திணிக்கிறார் அப்படிங்கிற விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு.
அவருடைய கருத்துல இருந்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கும் கூட ஹிந்தி திணிக்கப்படுது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, அவர் முதலமைச்சர் சொல்றதுல வந்து சில ஆழமான உட்கருத்துகள் இருக்கின்றன. அதாவது மொழி மேலாதிக்கம்ங்கிற பெயரில் வட India வில் இந்திய மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களை தன் பக்கம் இழுக்க பார்ப்பார்கள். ஆனால் இந்த மொழியை திணிப்பதன் மூலம் சில பொருளாதார மேம்பாடுகளை இந்தி பேசுபவர்களிடம் மட்டும் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்க முடியும். அப்படி வரும்பொழுது BJP பொருளாதார கொள்கை எல்லாருக்கும் தெரியும், எல்லோருக்கும் பயன் தருவதாக அந்த கொள்கை இருக்காது. ஆக மொழி மேலாதிக்கம் என்ற பெயரில் இந்தி பேசும் மக்களை தம்முடன் எடுத்துக்கொண்டு அடுத்து அந்த இந்தி பேசும் மக்களில் பெரும்பான்மையினருக்கு எந்த விதமான பொருளாதார ஆதாயமும் இல்லாத ஒரு பொருளாதார கொள்கை வலியுறுத்தப்படும். ஏற்கனவே இருக்கின்ற பொருளாதார கொள்கை வலியுறுத்தப்படும். அந்த பொருளாதார கொள்கை ஏற்கனவே வசதி உள்ளவர்களை மேலும் வசதி உள்ளவர்களாக ஆக்குகிறது என்றால், அதன் பிறகு இந்தியை தாய்மொழியாக கொண்ட வசதி உள்ளவர்களை மேலும் வசதி உள்ளவர்களாக ஆக்கும் என்ற ஆபத்து உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது என்று முதல்வர் கருதுகின்றார். அந்த கருத்தில் மிக மிக வலுவான காரணங்கள் இருக்கின்றன என்று நினைக்கின்றேன்.
அவர் பேசும்போது பல விஷயங்களை வந்து கோட் பண்ணி சொல்லியிருக்காரு. வட India விற்கு தான் தென்னிந்தியாவை காட்டிலும் அதிகமான நிதி ஒதுக்கீடுலாம் செய்கிறாங்கன்னு விமர்சனம் வைக்கப்பட்டாலுமே கூட கொரோனா காலத்தில் புலம்பெயர் தொழிலாளர்களை வந்து அவங்க சொந்த ஊருக்கு கூட்டிகிட்டு போகிற கூட பாஜக அரசு எந்த ஒரு உதவியும் செய்யலை, அவங்கள முற்றிலுமாக கைவிட்டுருச்சு அப்படின்னு முதல்வர் விமர்சனம் வச்சுருக்காரு சார். இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
சந்தேகமே இல்லாமல் புலம்பெயர் தொழிலாளர்கள் எந்த அளவுக்கு சிரமப்பட்டார்கள்ங்கிறத கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. அது வந்து நான் வந்து ஒரு இந்திய ஆட்சி பணியில் நிர்வாகத்தில் வந்து 35 வருஷம் இருந்திருக்கேன். கொரோனா முதல்ல தெரியணும், அது வந்து கிராமப்புறங்கள்லேருந்து வரல, அது வெளிநாட்டிலேருந்து வந்தது. வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய உள்ள வசதி உள்ளவர்கள் அவர்கள் கொண்டு வந்தார்கள். யார் வேணும்னே கொண்டு வரல. அவர்களில் பெரும்பாலோர் நகர்ப்புறங்களில் தான் வசித்து வந்தார்கள். இப்போ இதை வந்து கண்டெயின் பண்ணுறதுங்கிறது நகர்ப்புறத்தில் வந்து சில கட்டுப்பாடுகளை கொண்டு வரது மூலம் கண்டெயின் பண்ணியிருக்கலாம். இப்போ நகர்ப்புறத்தில் அன்னைக்கு வந்து இவர் வந்து நாடு முழுக இது பண்ணாரே, அது இல்லாமல் நகர்ப்புறங்களை மட்டும், பெருநகர்ப்புறங்களை மட்டும் கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கலாம். இது ஒன்று. சரி, அப்படியே நாடு பூரா கொண்டு வர வேண்டிய நிலைமை இருக்குன்னு சொல்லி வச்சுக்கோம். அப்படி இருந்ததுன்னா எத்தனை பேர் புலம்பெயர் தொழிலாளர்கள் இருக்காங்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து கவர்மெண்ட்ல இருக்கு. அவங்க எல்லாமே அன்றாடம் காட்சிகள், கட்டட தொழில் இந்த மாதிரி தொழில் இருக்கவங்க அன்றாடம் காட்சிகள். அவங்களுக்கு அன்னைக்கு வந்து பணம் இல்லைன்னா அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனால் 3 நாள் 4 நாளைக்கு சாப்பிட்றதுக்கு அவங்கள்ட்ட காசு இருக்கு, அதுக்கு மேலே கிடையாது. வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாதுன்னு சொல்லியாச்சே, அப்போ அவங்களுக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அவங்க என்ன செய்வாங்க? இந்த சூழ்நிலை உருவாகுங்கிறது கூட இந்த ஆட்சியாளர்களுக்கு தெரியாதா? இது ஆட்சியில் அமர்ந்திருக்கிற பச்சை பிள்ளை கூட தெரியுமே, இவங்களுக்கு எப்படி தெரியாம போச்சு? அப்போ அப்படித்தான் ஒரு இது வந்து கொண்டு வரணும், வீட்டுல இருந்து யாரும் வெளியில வரக்கூடாதுன்னு கொண்டு வரணும். அதுக்கு என்ன செஞ்சிருக்கணும்?
நல்ல நிர்வாக கட்டுமானம் உள்ள இந்த பெரிய பெரிய நகரங்கள்ல தான் இது வந்து அடிப்படை பிரச்சனை. இப்ப திருப்பூர் மாதிரி சில இடங்கள்ல, அதை தவிர மற்றபடி பெரிய பெரிய நகரங்கள்ல கோயம்புத்தூர், சென்னை, பெங்களூர், ஹைதராபாத், தில்லி, கல்கத்தா, மும்பை, இப்படிப்பட்ட பெருநகரங்கள் தானே. எங்கெங்கெல்லாம் வந்து கட்டட தொழிலாளர்கள், இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எக்ஸாக்ட் நம்பர் வந்து அரசுக்கு தெரியாது. ஆனால் யாருக்கு எக்ஸாக்ட் நம்பர் தெரியுமோ அவங்களுக்கு அரசுக்கு தெரியும். இந்த பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்களா, அவங்ககிட்ட தான் இருக்கே, மஸ்டர் ரோல் இருக்கே, கரெக்டாக தெரியுமே. அப்போ என்ன செஞ்சிருக்கணும்? அரசுகிட்ட வந்து மாநில அரசுகளுக்கு சொல்லலை. நைட்டில் 8 மணிக்கு இவர் சொல்றாருன்னா மாநில அரசுகிட்ட காலையில் 10 மணிக்கு இது மாதிரி 8 மணிக்கு அனௌன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு, கான்ஃபிடென்சியலாக பண்ண வேண்டியிருக்கு. நீங்கள் உடனடியாக அந்த எந்தெந்த இடத்துல வந்து இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் பெருமளவில் இருக்காங்களோ அங்கே வந்து குக்டு ஃபுட், சமைக்கப்பட்ட உணவு ஒரு வாரத்திற்கு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். நீடிக்க வேண்டிய அவசியம் இருந்தால் அதன் பின்னும் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தா, காலையில் 8 மணிக்கோ 10 மணிக்கோ சொல்லியிருந்தா நைட்டில் 8 மணிக்கு சாப்பாடு போயிருக்கும். அவங்க இது மாதிரி பசி பட்டினிக்கு பயந்து தங்களுடைய சொந்த ஊரை நோக்கி ஓடி இருக்க மாட்டாங்க. ரயில்வே ட்ராக்ல வந்து தலையை கொடுத்து படுத்து அதுல 7-8 பேர் செத்திருக்க மாட்டாங்க. எத்தனை கொடுமைகள் நடந்தது அந்த காலத்துல. இது எல்லாம் திறமையில்லாத ஒரு நிர்வாகம், ஒரு ஈகோவா? நான் நினைச்சா India வை வந்து சம்பிக்க வச்சிருவேன், என் இசை நின்றால் அடங்கும் இவ்வுலகே அப்படின்னு சொல்லிட்டாரா? அது மாதிரி நடந்து எவ்வளவு பெரிய நிர்வாக கோளாறு இது. அடுத்து வந்து அதன் காரணமாக என்னென்ன நடந்துச்சு? இந்த நாட்டில் உள்ள சிறு குறு தொழில்கள் நசிச்சு நாசமா போயிடுச்சு. இவங்களுடைய புள்ளிவிவரங்கள் தானே அது சொல்லுது. இன்னைக்கு வரைக்கும் அது எந்திரிக்கலையே, அதுக்கான உதவிகள் செய்யப்படலையே. கொரோனா காலத்துல நடந்த ஃபர்ஸ்ட் இது ஸ்பெல் ஆஃப் கொரோனா வந்து முடிஞ்சு போன உடனே கொரோனா காலியாயிருச்சுன்னு நினைச்சிட்டாங்க, வெற்றி விழா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை அவங்க மறுக்க முடியுமா? அடுத்து ரெண்டாவது ஸ்பெல் வந்தபோது என்னாச்சு? They were unprepared. கங்கையில வந்து பிணங்கள் மிதந்தன. முதல்ல வந்து கொரோனா ஃபர்ஸ்ட் ஸ்பெல் சமயத்துல கொரோனா பத்தி என்ன கேள்விப்பட்ட, யாரோ ஒருத்தர் இறந்து போறாங்கிற மாதிரி கேள்விப்பட்ட இந்தியர்கள் அத்தனை பேரும் ரெண்டாவது ஸ்பெல்ல அவங்களுக்கு சொந்தமானவங்க, நெருங்கின சொந்தக்காரங்களாம் இறந்து போனதை பார்த்தாங்க, கேள்விப்பட்டாங்க. அந்த நேரத்தில் இவங்க என்னென்ன Politics எல்லாம் பண்ணாங்க? கொரோனாவுக்கான தடுப்பூசிக்கு வந்து 2-3 வகையா விலை சொன்னாங்க. விற்போம், இதை விற்பாங்களாம், 64,000 கோடி என்னமோ வந்து இதுக்குன்னு சொல்லி இயர்மார்க் பண்ணாங்களே, அது என்னாச்சு அப்படின்னு கேட்டால் அதுக்கப்புறம் பயந்து போய் சரி நாங்கள் எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுப்போம். அதில் Politics. இவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட கம்பெனி வந்து ஆக்ஸ்போர்டு கூட வந்து ஒப்பந்தம் போட்டிருந்தாங்கன்னா அந்த மருந்துக்கு மட்டும்தான் முதல்ல வந்து வருது எல்லா இடத்துலையும். ஹைதராபாத்தில் தயாரித்த இந்திய மருந்து வந்து உடனடியாக வரல. அதுக்கு வந்து WHO approval வாங்குறதுக்கு வந்து இந்திய அரசு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணாங்க? அவங்களா தான் ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியது. எத்தனை குழப்படிகள் நடந்தது. ஜெர்மனியில் வந்து எனக்கு தெரிந்த ஒரு இவங்க இருக்காங்க, டாக்டர் இருக்காங்க, லேடி டாக்டர் இருக்காங்க. அவங்க என்கிட்ட சொல்றாங்க, கடைசியில் உங்களுடைய கோவேக்சின் இருக்கே அதுதான் இருக்கிற லீஸ்ட் ஹார்ம்ஃபுல், அதை நீங்கள் நான் சொன்னேன், நீங்கள் என்ன அந்த மருந்து போட்டு, அந்த மாதிரி ரொம்ப ஓப்பனாக என்கிட்ட சொல்லுது. உங்களுக்கு என்ன நேரம், எனக்கு வந்து 68 69 வயசு, உங்களுக்கு 69 வயசாச்சு, வாழ்ந்து முடிச்சிட்டீங்க. என் குழந்தைக்கு வந்து 18 வயசாகுது. இவங்க சொல்ற ஃபீவர் மருந்தெல்லாம் நான் போட மாட்டேன், அதுக்கப்புறம் நரம்பியல் சம்பந்தமான நோய்கள்லாம் வந்துடும். அவங்க கடைசி வரைக்கும் போட மாட்டேனாங்க. ஜெர்மனியில் நிறைய பேர் இவங்களெல்லாம் மருத்துவர்களெல்லாம் கட்டாயப்படுத்தினாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்தது. ஒரு குறிப்பிட்ட மருந்தை எல்லா இடத்துலையும் முதல்ல கொடுக்கப்பட்டது. எத்தனை தவறுகள் நடந்தது இது மாதிரி. இந்தியர்கள் வந்து ரொம்ப பேஷண்டா இருக்கவங்க எல்லாத்தையுமே சகிச்சு போயிட்டு இருக்காங்கிறதுனால கொரோனாவை வெற்றி கண்டு விட்டோம்னு இப்ப பேசிக்கிட்டு இருக்காங்க. மூணாவது ஸ்பெல் வந்தபோது தான் அரசு முழிச்சுக்கிட்டது, ரெண்டாவது ஸ்பெல்லுடைய கோளாறு பார்த்து. அதனால கொரோனா வந்து இவங்க சரியா ஹேண்டில் பண்ணாங்கன்னு சொன்னா அதுல என்னாச்சு, மூணாவது ஸ்பெல் வரும்போது மருந்து வந்து நாங்கள் வந்து மற்ற நாடுகளுக்கு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி பார்த்தாரு இவர். சொன்னார் நம்முடைய பிரதமர். இன்டர்நேஷனல் அக்ரிமெண்ட் அத்தனையும் வயலேட் பண்ணாங்க, நம்ம கெட்ட பேர் வந்தது. அதுக்கப்புறம் இவர் வந்து ட்ரம்ப் வந்து அங்கிருந்து இவருடைய நண்பர் அவர் வந்து சொல்றாரு, நாங்கள் இதெல்லாம் வேணும்னு சொல்லி இந்திய அரசாங்கிட்ட கேட்கிறோம், கொடுப்பாங்க நம்புறோம், கொடுக்கவில்லை என்றால் விளைவுகள் எப்படி இருக்கும் தெரியுமான்னு மிரட்டினார். It was real threat. அதுக்கு நம்மளும் கொடுத்தோம். என்ன நம்ம கௌரவம் இருந்தது? இப்ப நம்மளா நம்மளை பத்தி ரொம்ப பிரமாதமா பேசிக்கிட்டா அது உண்மையாயிருமா? I am not a PhD holder. நான் எம்ஃபில் பண்ணியிருக்கேன், பிஹெச்டி பண்ணல. நானா வந்து எனக்கு 4 பல்கலைக்கழகங்களில் பிஹெச்டி கொடுத்தார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை நான் கிரியேட் பண்ணிட்டேன்னா அது உண்மையாயிருமா? நான் வெறும் எம்ஃபில்ங்கிறதான உண்மை. அதனால வந்து பிரச்சாரத்தின் மூலம் எல்லாத்தையும் வந்து மழுப்புறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஆனா அப்படி போன புலம்பெயர் தொழிலாளர் அவங்களுக்கு என்ன, புலம்பெயர் தொழிலாளர் எல்லாருக்கும் என்ன, யார் இத்தனைக்கும் காரணம் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு அங்கே இல்லை. அந்த அளவுக்கு வந்து கட்சிகள் வந்து அரசியல் கட்சிகள் வந்து அந்த அளவுக்கு விழிப்புணர்வோட சொல்லிக் கொடுக்குது. எதிர்கட்சிகளை பொறுத்த மட்டும் என்னுடைய மிகப்பெரிய வருத்தம் என்னன்னா, they're not effective in the grass roots இன்னைக்கு வரைக்கும். அதனால இவங்க வந்து பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி கொரோனா சமயத்துல இவங்க பண்ண தவறுகள் வந்து கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அதுதான் உண்மை.
தன்னை காப்பாற்றிக்க மதத்தை கையில் எடுக்குது பாஜக, வெறும் கோயிலை கட்டி மக்களை ஏமாற்ற பார்க்குது அப்படிங்கிற விமர்சனத்தையும் முதல்வர் MKStalin வச்சிருக்கிறாரு. சமீப காலத்தில் அவருடைய விமர்சனங்கள் எல்லாமே ரொம்ப கூர்மையாகவுமே இருக்குது. இதை அவருடைய இந்த விமர்சனங்கள்லாம் பார்க்கும்போது இதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
கோயில் கட்டுற உரிமை வந்து எந்த ஒரு பக்தி உள்ளவங்களுக்கும் உண்டு. எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கடவுள் மேல பக்தி இருக்குன்னா அந்த கடவுளுக்கு நான் கோயில் கட்டலாம், அதுல எந்த தப்பும் கிடையாது. இந்த ராமர் கோயில் கட்டுறதுக்குன்னு ஒரு கமிட்டி இருந்தாங்க, அவங்க கோயில் கட்டலாம். ஆனால் அந்த கோயிலை கட்டினது வந்து யாரு? இப்போ அந்த கோயிலுக்கு அன்னைக்கு அந்த கோயிலை வந்து பிரதிஷ்டை நடந்தது, அதுல யார் முகம் பிரதானமாக காட்டப்பட்டது? இந்திய நாட்டுடைய பிரதமருடைய முகம். இது எந்த விதத்துல கரெக்டா இருக்கும்? இது வந்து BJP க்கு வந்து அது அவங்களுக்கு வந்து ஒரு டிக்ளேர்டு பாலிசி, நாங்கள் ராம் ஜென்ம பூமியில வந்து கோயில் கட்டுவோம்னு. அரசியல் கட்சியுடைய ஆதாயம், அது அரசியல் கட்சியுடைய வெற்றி அப்படின்னு இருக்கும்போதே இன்னைக்கு இந்த ராமர் கோயில் பிரதிஷ்டை பண்ணது வந்து அரசியல் வெற்றிக்காகத்தானே பண்ணியிருக்காங்க. 4 சங்கராச்சாரியர், இது வரைக்கும் சங்கராச்சாரியர்கள் தான் இந்து மதத்துடைய தத்துவத்தை உரைக்கும் தகுதி பெற்ற தலைவர்களாக கருதப்பட்டார்கள். இன்னைக்கு அவங்க வந்து கோயிலை கட்டி முடிக்கலையே, நீங்க எதுக்கு இப்ப பிரதிஷ்டை பண்றீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு சரியான பதில் சொல்லாம நீங்க சைவர்கள், நீங்க எதுக்கு வைஷ்ணவ கோயிலை பத்தி பேசுறீங்கன்னு ஒருத்தர் பேசுறாரு.
அதுக்கப்புறம் சங்கராச்சாரியில் ஒருத்தர் பேசுறது ரொம்ப தப்பு. இவருக்கு கோயில் பிரதிஷ்டை பண்றதுக்கு இவருக்கு வந்து இது கிடையாது, ரைட் கிடையாது, ஏன்னா இவர் ஜாதி சரியில்லை. இது ரொம்ப கீழ்த்தரமான ஒரு பேச்சு. ஆனால் இதுலேருந்து என்ன தெரியும்? இதுதான் ஹிந்துத்துவா. இவங்க சொல்றாங்களே இது ஹிந்துத்துவா, இதுதான். பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிறது கிடையாது. பகவத்கீதை சொன்னதுதான். கிருஷ்ணன் சொன்னார்ல, யார் எந்த தொழில் புரியும் வல்லமை உடையவர்கள் என்று கண்டறிந்து, பிறப்பதற்கு முன்னால் கண்டறிந்து அவர்களை அத்தொழில் புரியவர்களாக படைத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வர்ணாசிரமத்தில் இல்லாம வேற என்ன? கடைசியில வந்து ஆட்டு கடிச்சு மாட்டு கடிச்சு மனுஷனுக்கு கடிச்ச கதையா பிரைம் மினிஸ்டரே வந்து சொல்லிட்டாங்க, நீ பிரதிஷ்டை பண்ணக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு ஹிந்துத்துவ தத்துவத்தை தான் பிரதம மந்திரி வந்து ஊர் ஊரம் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காருன்னா சொல்றதுக்கு என்ன இருக்கு? அதனால இது வந்து ஒரு அரசியல் காட்சி தான். இது அரசியல் ஆதாயத்துக்காகத்தான் இப்பொழுது திறந்தார்கள் ராமர் கோயிலை அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது.
இப்போ India கூட்டணியினுடைய வெற்றியில தான் இந்தியாவினுடைய எதிர்காலம் இருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா சார்?
அதை India கூட்டணி உணரணும், மக்கள் உணர்றதுக்கு முன்னாடி. ஸ்டாலின் மட்டும் உணர்ந்தா பத்தாது, ராகுல் காந்தியும் கார்கேயும் மட்டும் உணர்ந்தா பத்தாது.
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் India கூட்டணியினுடைய ஒற்றுமை, அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய தலைவர்களே அந்த முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கலையோன்னு தெரியுது. மமதா ஒரு பக்கம் இந்த மாதிரி வெஸ்ட் பெங்காலில் வந்து தனித்து போட்டியிட போகிறதா சொல்கிறாங்க, அதுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களுடைய பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் பஞ்சாபில் ஆம் ஆத்மி தலைவர் பகவந்த் சிங் மான் அவர் வந்து இந்த கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை வெளியிடுறாரு. அப்போ இதை இன்னும் India கூட்டணி தலைவர்களே புரிஞ்சுக்கலை அப்படின்னு எடுத்துக்கலாமா?
மத்திய பிரதேசத்தில் கமல்நாத்துக்குள்ள அதே பிரச்சனை தான் இங்கே அதிரஞ்சன் ராட்சி வந்திருக்கு. அதாவது அதிரஞ்சன் வந்துங்க, அவர் வந்து உள்ளூர் Politics நடத்தி, அவர் வந்து நேஷனல் Politics ஆள் கிடையாது, உள்ளூர் Politics நடத்துறார். உள்ளூர் பாலிடிக்ஸ்ல இருந்து அவர் எம்பி ஆகிறார். உள்ளூர் பாலிடிக்ஸ்ல வந்து யாரை எதிர்த்து அவர் Politics பண்ண முடியும்? மம்தா தான் Politics பண்ணணும், அவங்களுக்கு தான் Politics பண்றாரு. அதனால அவருக்கு தன்னுடைய பேச காப்பாத்திக்கிறதுக்கு வந்து இந்த கூட்டணி இல்லாம இருக்கிறதோ அவருக்கு ஒருவேளை ரொம்ப பிரயோஜனமா இருக்கலாம். அவரு கடல் போட்டுக்கிட்டே இருந்தார். இவங்க ஆரம்பத்திலிருந்தே அவர்கிட்ட வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்கணும். காங்கிரஸ் வந்து அது சொல்லலை. அது இந்த அளவுக்கு வந்து விபரீதம் வந்து முடிஞ்சு போச்சு. இன்னும் அந்த bridge is not burnt I think. ஏன்னா மம்தா வந்து கொஞ்சம் அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா மூர்க்கத்தனமாக அந்த முடிவில் நிற்க முடியும் அவங்களால. அதுக்கப்புறம் இன்னும் சில காரணங்கள் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னபடி லெஃப்ட் வந்து it is gaining currency, it's gaining ground. இதில் முதல் எலெக்ஷனில் அவங்க தோத்த போதும் லெஃப்ட் வந்து அதுதான் உண்மையான அப்போசிஷனாக இருந்தது. இவங்க ஜெயிச்ச போது, முதல் அசம்பிளி எலெக்ஷன் ஜெயிச்ச போது, ரெண்டாவது அசம்பிளி எலெக்ஷனில் இவங்க ஜெயிச்ச போது லெஃப்ட் காணாமல் போயிடுச்சு. இவங்க வந்து சிபிஎம் தான் தன்னுடைய முதல் எதிரின்னு சொல்லி அவங்களுடைய பேஸை எவ்வளவு வீக்கன் பண்ண முடியுமோ அவ்வளவு வீக்கன் பண்றதுல வெற்றி பெற்றார்கள். ஆனால் ஒரு மாநிலத்தில் வந்து ஆளுங்கட்சின்னு ஒன்று இருந்தால் எதிர்கட்சின்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். அது மக்களுடைய எதிர்பார்ப்பு. அப்போ அந்த ஸ்பேஸை ஆக்குப்பை பண்றதுக்கு BJP வந்துட்டாங்க. இவங்க ரெண்டாவது வெற்றி பெற்று மூணாவது தரம் வந்த பொழுது, இவங்க மூணாவது தரம் வந்த பொழுது இவங்களுக்கு எதிர்கட்சியாக இருந்தது யார்? BJP தானே.
இப்போ மம்தா என்ன நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, இப்போ BJP வந்து பிரதான எதிர்கட்சியா இருக்க வரைக்கும் the fight is between left and right, between secularism and religious fundamentalism. I am proved more left than the left and people know me to be secular. அதனால வந்து இப்ப நான் வந்து 42 சீட்ல எனக்கு 37 சீட்டு 38 சீட்டு வருது, 33 சீட்டே வருது. மீதி 9 BJP க்கு போச்சுன்னா ஃபைட் வந்து எனக்கும் அவங்களுக்கு இடையில தான். ஆனா நான் வந்து ஃப்ரண்ட் கூட்டணி அமைச்சு 42ல 41 நாங்க ஜெயிச்சோம்னா, அந்த 41ல 8 வந்து காங்கிரஸும் சிபிஎம் இருந்துச்சுன்னா அவங்க அந்த 8ல இருந்து பக்கத்துல உள்ளதெல்லாம் சேர்த்து சேர்த்து இது பண்ண போவாங்க. அப்படிங்கிறது கால்குலேஷனா இருக்கான்னு தெரியல. எப்படி பார்த்தாலும் எனக்கு 33 தான் கிடைக்கும்னா, அப்போ அந்த 33 வந்து நான் வச்சுக்கிட்டு மீதி 8 BJP க்கு போச்சுன்னா என்ன, மைனாரிட்டியாக தான் இருப்பாங்க. இங்க நான் வந்து தொடர்ந்து கோல வச்சலாமே அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களா தெரியல. லெஃப்ட் வந்து ஆனால் நிச்சயமா மம்தாவோட கூட்டணி சேர்றதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. ஏன்னா லெஃப்ட் என்ன நினைக்கிறாங்கன்னா, மம்தாவுடைய பார்ட்டி வந்து குயின் பி பார்ட்டி, ராணி தேனியுடைய பார்ட்டி. அவங்க வந்து சிம்பிளா இருக்காங்க, ஹவாய் செப்பல் போட்டுட்டு போறாங்க, மக்களுக்கு அவங்க மேல நம்பிக்கை இருக்கு. ஆனா அவங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் மேல மக்கள் நம்பிக்கை இழந்துகிட்டே வர்றாங்க. அதனால இவங்களுடைய டோட்டல் டென்யூர் 15 வருஷம் தான். அடுத்த எலெக்ஷன்ல இவங்க ரொம்ப பெரிய சிக்கலை சந்திப்பாங்க. அந்நேரம் நமக்கு ஆல்டர்னேட்டிவ் நம்ம தான், BJP யை மக்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க. இதெல்லாம் அவங்களுடைய கால்குலேஷன். அப்ப இப்போ இவங்க கூட போய் சேர்ந்து நம்ம வந்து ஒரு மைனாரிட்டி பார்ட்டின்னு சொல்லி வந்துட்டோம்னா நமக்கு மரியாதை இருக்காது அப்படிங்கிறது அவங்களுடைய calculation. So West Bengal is unique and complex. அதுல வந்து இவங்க எந்த விதமான ஒப்பந்தத்துக்கு வரப்போறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா உண்மையான கவலை என்னன்னா, அதே மாதிரி வந்து பஞ்சாப் சீஃப் மினிஸ்டர் இங்க பெரிய பார்ட்டி நாங்க ஒருத்தங்க தான் சொல்லி பேசுறாருல, அந்த சீஃப் மினிஸ்டர் வந்து எந்த உலகத்திலிருந்து பேசுறான்னு தெரியல. அங்க 3 பெரிய பார்ட்டி இருக்கு. ஆம் ஆத்மி பார்ட்டி இருக்கு, காங்கிரஸ் இருக்கு, BJP இருக்கு. 3 பேருமே பெரிய பார்ட்டி. அகாலிதள் இருக்காரு. இப்போ 20ல அவங்க 10 10 பிரிச்சுக்குவாங்க. ஒரு இதில் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிட்டு இன்னொருல கம்மியாக எடுத்து இது மாதிரி டோட்டலாக வந்து பாதிக்கு பாதி பிரிச்சுக்குவாங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை நடக்கிற மாதிரி முதல்ல கேள்விப்பட்டோம். ப்ளஸ் இதில் குஜராத்லேயும் கோவாவிலையும் ஒன்று கொடுத்துருவாங்க ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு அப்படின்னு கேள்விப்பட்டோம். சுமூகமாக போய்கிட்டு இருக்குன்னு சொல்லி நான்லாம் வந்து இதுதான் இருக்கல கஷ்டமாக போகுதுன்னு நினச்சேன். இப்போ இவங்க வந்து முதல்ல வந்து ஒரு டீலுக்கு வந்துட்டாங்கன்னா நல்ல செய்தாருன்னு சொல்லி நினைச்சேன். ஆனால் இப்போ அங்கே வந்து இந்த சிஎம் வந்து இந்த பிரச்சனையை கிளப்பியிருக்காரு. இந்த பிரச்சனை மம்தா சொல்றதுல ஒரு கூற்று உண்மை, அவங்க தான் மோஸ்ட் டாமினன்ட் பார்ட்டி, உண்மைதான். ஆனா இதுல வந்து பஞ்சாப்ல வந்து இவங்க தான் மோஸ்ட் டாமினன்ட் பார்ட்டி, மற்றதெல்லாம் வந்து ஆல்சோ ரேன் பார்ட்டியா? அப்படி கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்படி தன்னை பத்தி அதீத நம்பிக்கையோட பேசுறதுங்கிறது சரியில்லை. இவர் என்ன சொல்றாரு, கெஜ்ரிவால் என்ன சொல்றாருன்னு பார்க்கணும், அவர் ராகுல் காந்தி என்ன பேசுறாருன்னு பார்க்கணும். இந்த சிக்கல்கள் இருந்தாலும் சீக்கிரம் மீண்டு வரணும். தேர்தல் தலைமை ஆணையர் வந்து ஒரு கடிதம் ஏற்கனவே எழுதியிருக்காரு சிஇஓ எல்லாருக்கும், டென்டேட்டிவ்லி ஏப்ரல் 14 வந்து தேர்தலுக்கான நாள் என்று மனதில் வைத்து செயலாற்றுங்கள். அப்படி டென்டேட்டிவ்லின்னு சொன்னா 90% அதுதான் அர்த்தம். ஒரு வாரம் முன்ன பின்ன இருக்கலாம், அவ்வளவுதான். ஏன்னா இவர் எப்ப சொல்றாரோ கவர்மெண்ட் மெஷினரி வந்து 14ஆம் தேதி தேர்தல் நடத்துறதுக்கான எல்லா ஏற்பாடையும் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் ஏற்கனவே எலக்ட்ரல் ரோல் வந்து பப்ளிஷ் 1 by 1 publish ஆகிக்கிட்டு, Tamilnadu ஆயிருச்சு, இவங்க டெல்லி ஆயிருச்சு, எல்லாமே வரிசையாக ஆகிக்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து இது சொல்லுவாங்க, இந்த ஹியரிங் கொடுப்பாங்க, ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்தால் இது பண்ணணும். அது எல்லாம் சேர்ந்து கடைசியில் ஃபைனல் ரோல் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி தயாராகும்னா ஏப்ரல் 14க்கு முன்னாடி நிச்சயமாக ஃபைனல் ரோல் தயாராகிடும். அதனால் எலெக்ஷன் நடத்துறதுக்கு எந்த இடைஞ்சல் இருக்காது. அதுக்கு முன்னாடி they have to put their act together quickly. பார்ப்போம் என்ன செய்ய போகிறாங்க. ஊடகங்கள் சொல்கிறத வச்சு ஒன்றும் நம்ப முடியாது. ஆனால் பல சமயங்களில் ஊடகங்கள் வந்து கெஸ் பண்ணி போடுறோன்னு சொல்கிற சில காரியங்கள் பின்னாடி நிஜமாவே நடந்திருக்கிறதையும் பார்த்துருக்கோம். அன்னைக்கு ஊடகங்கள் வந்து நியூட்ரலாக இருந்தாங்க, இன்னைக்கு ஊடகங்கள் அப்படி நியூட்ரலாக இல்லை. எந்த குழப்பத்தையாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதில் வந்து மம்தா பானர்ஜி இப்படி சொல்லும் பொழுது முந்தின காலமாக இருந்தால் ஊடகங்கள் என்ன சொல்லுவாங்க, India கூட்டணி எவ்விதம் இந்த சிக்கலை தீர்க்கப் போகிறது அப்படின்னு கேள்வி இருப்பாங்க. இன்னைக்கு என்ன எழுதுறாங்க, India கூட்டணி முடிந்தது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எழுதுறாங்க. இதுதான் வித்தியாசம் ரெண்டுக்கும். நிதிஷ்குமார் அவருக்குன்னு ஒரு பலம் இருக்கு இதுல பீகார்ல. அந்த பலத்தோடு அவர் வந்து தன்னுடைய புத்தி சாதுரியத்தினால நம்பர் 1ஆவே எப்போ பார்த்தாலும் வந்துகிட்டே இருக்கார். அவருடைய பலம் மட்டும் அவர் நம்பர் 1ஆ கொண்டு வராது. ஆனால் அவர் வகுக்கிற திறமையான வியூகங்கள் மூலம் நம்பர் 1ஆ வந்துகிட்டே இருக்கார். இந்த India கூட்டணிங்கிற வியூகமும் அப்படிப்பட்ட ஒரு திறமான வியூகமாக அமையும். தான் அதில் முதன்மையானவராக இருப்போங்கிறது அவருடைய நம்பிக்கையாக இருக்க முடியும். எனி பாலிட்டிஷியன் அப்படித்தான் நம்புவாங்க. அந்த முதன்மையானவர்களில் ஒருவராக இருப்பதற்கு கூட இடைஞ்சல் வருகிறதோ அப்படிங்கிற சந்தேகம் அவருக்கு வந்துச்சுன்னா அந்நேரம் மறுபடியும் எங்கு முதன்மையானவர்களில் ஒருவராக இருப்போமோ அப்படிங்கிற இடத்துக்கு போகலான்னு யோசிப்பார். ஆனால் BJP அப்படி இருப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை அவருக்கு நிச்சயமா இருக்காது. ஏன்னா BJP அவர் நடத்தின விதம் அது மாதிரி. அதனால நான் நினைக்கிறேன் அவர் வந்து அவ்வளோ எளிதாக வந்து BJP வலைக்குள்ளே போக மாட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்க, வணக்கம்.